தலைவரும் எழுச்சி தமிழர் திருமாவளும் இன்று இதோ நம் முன்னிலையில் மனமக்களை இந்த இல்ல ஏற்பு நடத்தி வைப்பதற்கு வருகை போல வேலை கட்சி

செல்வம் தமிழ் செல்வி அவர்களது அன்பு மகள் சிறுபான்றை சார்ந்த மணமகள் வினோதினி ஆகிய மணமக்களுக்கு மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சிட்டு வருகன் அவர்கள் இந்த மன நடத்தி வைக்கிறார் மாவட்ட செயலாளர் மனவாளர் நெறியாளையை செய்யவிருக்கிற அருமை தொடர் பசுமை உணவகம் உள்ளிட்ட இயக்கத்திற்கு முன்னணித் தோழர்கள் வருகை நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர் ரவிக்குமார் அவர்களும் வருகை மக்களை வாழ்த்தியிருக்கிறார் வேளாண் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணா அவர்கள் அமெரிக்காவிலே இருக்கிற காரணத்தினாலே மன நிறைந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் உங்கள் அனைவரின் சார்பில் இந்த மன விழாவை நடத்தி வைக்கும்படி அரசியல் தளத்திலும் பண்பாட்டு தளத்திலும் தமிழ் சமூகத்தின் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் திருமாவர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்

மங்களையம்ரிவிக்கிறார் எ வேணும் எி வேணும்

பாலா அவர்கள் மந்திரம் என்ற மன்னை குரல் என்கிற பெயரில் காட்டுமன்னார் கோயிலுடைய குரலாக சட்டமன்றத்தில் உங்கள் சார்பில் நான் பேசிய இரண்டு முறைகளை தொகுத்து ஒரு சிறு நூலாக கொண்டு வந்திருக்கிறார் கல்யாணத்துக்கு வந்தா ஏதாவது தேங்காய் கொடுப்பாங்க ஏதாவது வாழ்த்துமொழி கொடுப்பாங்க தாம்புல பரிசா

மாவட்ட செயலாளர் நீதி நீதிவழல் ஆகிய தோழர்களும் நிறைவாக தலைமை பசுமை வளர்ந்தவர்களும் பெற்றுக்கொள்கிறார் சிவா அவர்களும் வரையறுக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் வாங்கிட்டு ஜகதேசங்களும் எல்லாரும் புத்தகத்தை வாங்கிட்டு மிக சிறப்பான ஒரு தலைவர் காவல்துறையா மாவட்ட மாணவர்கள் உறவினர்கள் i didn't.

வினோதியை வினோதினியார்களை எனது வாழ்க்கை குறைகையாக உங்கள் முன்னிலையில் விரோதி நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் அல்லது திரும்ப முன்னிலும் வாழ்க்கையில் எதிர்வரும் இன்பம் துன்பங்களை இருவரும் சமமாக ஒருவர் விட்டுக் கொடுத்த உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் இல்லறத்தை நல்லனமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் ஆகியோரை வழிநின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆடுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்

<laughs> no, come No, come on, it's very crowded.